tungsten madurai யில எடுத்தா கண்டிப்பாக 10 பிரச்சனைகள் அது இருக்கு. இல்லைன்னு அது சொல்லவே இல்லைங்க, கண்டிப்பா இருக்கு. மக்கள் வெளியே போகணும், அந்த 20 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள நீங்க tungsten எடுக்கணும். அது ஒரு முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும். அதுல வேலை வாய்ப்பு இத்தனை பேத்துக்கு வருது, இதுல பிரச்சனையானாலும் இத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது.
இந்த வேலை வாய்ப்பு வளம் பெருகுங்கிற அந்த பம்மாத்துல வந்து அவங்க மாட்டல. நம்ம அண்ணாமலை சொல்றாருங்க, 10,000 வேலை கிடைக்கும், 20,000 வேலை கிடைக்கும். எத்தனை பேருக்குள்ள அந்த 20,000 வேலை கிடைக்கும்? அந்த 20,000 வேலைங்கிறது என்ன வேலை? மேனுவல் வேலை. சரி, ஒரு சுரங்கம் தோண்டும் போதுங்க ஹைடெக் வேலை உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? உங்களுக்கு என்ன அனுபவம், என்ன இருக்கு அதுல எக்ஸ்போஷர்? அரிட்டாப்பட்டியில இருக்கிற விவசாய பையனுக்கு ஹைடெக் தெரியுமா? இல்ல வந்து நாயக்கர்பட்டியில இருக்கிற விவசாய பையனுக்கு ஹைடெக் தெரியுமா? ஒரு போக சாகுபடிக்கு அங்க சங்கம் வச்சிருக்காங்க. ஒரே ஒரு போகம் தான் சாகுபடி, அதுக்கு சங்கம் வச்சிருக்காங்க. அவ்வளவு வந்து ரொம்ப விவசாயத்துல ரொம்ப ஒரு வறுமை வாய்ந்த ஒரு இடம் தாங்க அது. ஆனால் இந்த வறுமையில செழுமை என்னன்னா பாரம்பரிய பண்பாடு. இந்துத்துவா இதெல்லாம் அங்க இந்து மத்திய நாங்க தான் காப்பாற்ற போறோன்றாங்க. அங்க இருக்கிற லகுலீசர் யார் தெரியுமா? பாசுபத சைவத்தில் ஒரு பிரிவான பாசுபதத்தின் கடவுள் சிவன். தமிழ்நாட்டிலே 10 தான் இருக்கு, அதுல ஒண்ணு இங்க இருக்கு. இந்தியாவுக்குள்ளே வந்து சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருக்கு. பாசுபதங்கிறதெல்லாம் அருகிருச்சு. அந்த லகுலீசரே கிடையாதுங்க. 1000 இயர்ஸ் ஓல்டு அது. வெறுமனே சமணர்கள் சரித்திரம் அங்க வந்து நியர்லி 2000 இயர்ஸ் ஓல்டு. இது போக நம்ம குடவரை பாண்டிய மன்னர்களோட குடவரை கோயில்கள், அது பிராமி கல்வெட்டு, அது தனி கதை. நரசிங்கம்பட்டி பூரா வந்து கம்ப்ளீட்டாவே வந்து எல்லாமே நம்ம பழைய சரித்திரத்தை தொன்மையை சொல்ற விஷயங்கள். அப்போ சுரங்கத்தை தோண்டி ஊர் மக்களோட உயிருக்கு ஆபத்து விளைவிச்சுட்டு அந்த சுரங்கத்துல வேலை வாய்ப்பு நீங்க சொல்ற பம்மாத்து கம்ப்ளீட்டாவே வந்து ஒரு 10,000 பேருக்கோ 15,000 பேருக்கோ மண்ணை தோன்ற வேலையை கொடுக்க போறீங்க. அவன் ஏற்கனவே வந்து விவசாயத்துல மண்ணை தோண்டி தாங்க அவங்க செழிப்பா இருக்காங்க. நீங்க என்னத்துக்கு புதுசா வந்து சுரங்கத்தை கொடுத்து மண்ணை தோண்ட சொல்லணும்? எங்க மண்ணை நாங்க தோண்டிக்க மாட்டோமா? நெய்வேலி கதை என்னங்க ஆச்சு இன்னை வரைக்கும்? பழுப்பு நிலக்கரி இருக்கு, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுல இருக்கிற வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஆலையில நாங்க வேலை கொடுப்போம். நாங்க அங்கேயாவது ஆலை இருக்குங்க, இங்க ஆலையும் கிடையாது, வெளியில தான் கொண்டு போகணும் மண்ணை. அப்போ இந்த வேலை வாய்ப்பு தேசத்தின் வளர்ச்சிக்காக ஒரு கிராமம் வந்து தியாகம் செய்யணும், இந்த மாதிரியான முட்டாள்தனமான பம்மாத்து வேலைகளை செய்வது என்பது அரசியலுக்காக செய்வது மிகப்பெரிய தவறு. tungsten வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு அந்த tungsten சுரங்கம் என்பது நிஜமான வேலை வாய்ப்பை கொடுக்குமா? கொடுக்காது. நிஜமான பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குமா? கொடுக்காது. அழிவை கொடுக்குமா? கொடுக்கும், கொடுக்கும், கொடுக்கும்.
ஸ்டெர்லைட் கம்பெனியை விடுங்க, யார் நடத்துறாங்க விடுங்க, we are not bothered. இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதுனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலை நாடின் மீது காப்பரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது.
இந்தியாலே வந்து தாமிர உற்பத்தி ரொம்ப குறைஞ்சு போச்சுங்க. தாமிரம் நமக்கு தேவையே இல்லை. ஸ்டெர்லைட் மூடி இவ்வளவு வருஷம் ஆச்சு, ஸ்டெர்லைட்ல இருந்து வர்ற தாமிரம் வரல. அப்போ இந்தியால தாமிரத்தை நீங்க எப்படி நீங்க ப்ரொக்யூர் பண்ணீங்க இந்த 3 வருஷமா?
யாராவது வந்து லோக்சபால கேள்வி கேட்டீங்களா? ஏன்னா தாமிர தேவையே எங்க குறைவு. அவன் ஏற்கனவே அதை எக்ஸ்போர்ட் தான் பண்ணிட்டு இருந்தான். ஸ்டெர்லைட்டு வெளிநாட்டுல இருந்து ஓரை கொண்டு வந்து இங்க உருகுகலன்ல வந்து தாமிரம் எடுத்து வெளிநாட்டுக்கு தான் பெரும்பாலும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தான். ஒரு சிறிய பகுதி இந்தியாவுக்கு வந்துட்டு இருந்தது. ஆலை மூடினதுனால இந்தியாவுக்கு நஷ்டம் இல்லை. சரி, இதே ஸ்டெர்லைட்டு மகாராஷ்டிரால பிற மாநிலங்கள்ல அவங்க ஏன் ஆலையை மூடிட்டு ஓடினாங்க? ஏன் ஓடினாங்கன்னா உள்ளூர் மக்களோட எதிர்ப்பு. சரி, மக்களுக்கு பல நேரங்கள்ல முதல்ல தெரியாது, பாதிப்பு தெரியாது. பாதிப்பு நம்ம சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. அது சொன்ன பிறகு அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. இப்போ மதுரை மாவட்ட மக்கள், மேலூர் மக்கள்லாம் ரொம்ப புத்திசாலிங்க. ஏற்கனவே அவங்க கிரானைட்ல அடி வாங்கிட்டாங்க. சரி, கிரானைட் தொழிற்சாலை வரும்போதுங்க இதே ஆர்குமெண்ட் தான். எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்குது தெரியுமா? என்ன வேலை கிடைச்சது? பாறையை உடைச்சிட்டு இருந்தீங்க. பாறையை வெடி வச்சு உடைச்சு அந்த துண்டு விழுந்து எத்தனையோ குடிசைகள் போயிருச்சு. பல பழைய பேட்டிகள்லாம் எடுத்து பாருங்க, தராசு பேட்டியும் சரி, பல்வேறு பத்திரிகைகள் வந்த பேட்டியும் சரி, நிரந்தரமா ஊனமடைந்தவங்க எல்லாம் இருக்காங்க, அதுல உயிரிழந்தவங்க எல்லாம் இருக்காங்க. கடைசியில கிரானைட்டுக்கு எதிராக பெரிய அளவுக்கு போராட்டம் வெடிச்சது. அதுலதானே சகாயம் ரிப்போர்ட் வந்துச்சு. சகாயம் எப்படி ரிப்போர்ட் கொடுத்தாரு? சென்னை உயர்நீதிமன்றம் தானே அதுக்கு உத்தரவு போட்டுச்சு. சகாய ரிப்போர்ட்ல அவர் கவர் பண்ண மேட்டர் என்னன்னா, சுரங்கத்தினால அல்லது கிரானைட் தொழிற்சாலையால விவசாயத்துக்கு ஏற்படுற பாதிப்புங்கிறத கவர் பண்ணாம மேண்டேட் கோர்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா அரசுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்படுதுன்னு மட்டும் கேட்டுச்சு. அப்போ வந்து கணக்குல வராத எக்ஸ்போர்ட்னால அரசுக்கு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுதுன்னு அவர் சொன்னாரு. ஆனா அதுலயே 2-3 லைன் இருக்கு. என்னன்னா இந்த பகுதிகளில் சுரங்கமே அமைக்கக்கூடாது அப்படிங்கிற லைன் இருக்கு. அது இன்னமும் கோர்ட்ல இருக்குங்க. பப்ளிக் டாக்குமெண்டாவே இன்னும் ஆக்கல. இன்னைய தேதி வரைக்கும் அது பப்ளிக் டாக்குமெண்ட் ஆக்கல. கோர்ட்ல அப்படியே சீல்டு கவர்ல இருக்கு. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, ஜனங்களுக்கு வந்து பாதிப்பு பின்னாடி தெரியும், அதுக்குள்ள பாதிப்பு நடந்து முடிஞ்சு போயிடும். 5% ரிசர்வ் இருக்கிற 3 மாநிலத்துல 4 மாநிலத்துல ஒரு மாநிலமான தமிழ்நாட்டுல தோண்டி எடுப்பதற்கு டங்ஸ்டன் மூலப்பொருள், டங்ஸ்டன் மண்ணு எவ்வளவு இருக்கும்? 5 வருஷம் தோன்றதுக்கு இருக்கும், 10 வருஷம் தோன்றதுக்கு இருக்கும். தோண்டி முடிச்ச பிறகு அந்த பகுதி என்ன ஆகும்? மீத்தேன் அப்படிதாங்க ஆச்சு எங்களுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல எரிவாயு ONGC. ஏன்னா யாருக்கும் எதுவும் தெரியாதுங்க அப்போ இதை பத்தி எல்லாம். ஒரு ஏக்கர் 10,000 ரூபாய்க்கு குத்துங்க, வருஷம் பூரா காலாட்டிகிட்டே சாப்பிடலாம் இப்படிதான் வந்து நினைச்சோம். இருக்கிறவங்க 1 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் விவசாயிலாம் அவன் பாட்டுக்கு ONGCக்கு குத்தகைக்கு விட்டுட்டு ஹாப்பியா இருந்தாங்க. ஒரு 5-6 வருஷம் கழிச்சு மீத்தேன் ரிசர்வ் தீர்ந்து போச்சு. அவன் மூடிட்டான். அவன் ஏற்கனவே சிமெண்ட் போட்டு மூடித்தாங்க அதை எடுக்கணும். ஏன்னா அந்த குழாய் உள்ள பதிக்கணும், அப்புறம் வந்து வெளியில எடுக்கணும், திருப்பி லாரி மூலமா டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்.
சிமெண்ட் போட்டு மூடினோடனே இனிமேல் விவசாயத்துக்கு வழியே இல்லை. அங்க இருக்கிற தொழிலாளர்கள்லாம் புலம்பெயர்ந்தாச்சு. இவன் வந்து கிணத்தை கை விட்டுட்டு போயாச்சு. குத்தகை பணத்தையும் நிறுத்திட்டான். என்னன்னா எங்களுக்கு இப்ப யூஸ் இல்லைங்க, உங்க நிலத்தை நீங்களே எடுத்துக்கங்க, நோ குத்தகை. இவன் எப்படிங்க சிமெண்ட்டை உடைச்சு திருப்பி விவசாயத்துக்கு அதை பண்படுத்த முடியுமா? டங்ஸ்டன்ல என்ன ஆகுங்க, ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு ரூபா தரோங்க, என்ன சாதாரண ஒரு போக சாகுபடி தாங்க நீங்க பண்றீங்க, அதுல என்ன கிடைச்சிட போகுது உங்களுக்கு? ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு ரூபா தான் கிடைக்கும், அதுக்கு 10 மடங்கு அதிகமா நாங்க தரோம். கொஞ்சம் பேர் அதுல வந்து ஆசைப்படுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கைவிட்டுட்டு போன பிறகு அது அப்படியே பாழ் நிலமா போயிருங்க. அப்படி ஆச்சு. சரி, எங்களுக்கு எங்க ஊருக்கு ரொம்ப பக்கங்க நெடுவாசல். எங்க பகுதிக்கு அது வந்து 11 நாடு தலைநகரமாக மீத்தேன். பல கிணறுகள் இதே மாதிரி 1 ஏக்கர் 2 ஏக்கர்லாம் குத்தகை விட்டுட்டு ஹாப்பியா போயிட்டாங்க. ஒரு பெரிய ஒரு ஆழமான குழாயெல்லாம் பதிச்சு அது தரைக்கு மேல வந்து ஒரு 10 அடி நீட்டிகிட்டு இருக்கோம், கை விட்டுட்டு போயாச்சு. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த குழாய் வழியா கசிவு, அதாவது கீழே கொஞ்சம் இருக்கு, மீத்தேன் இருக்கு, ஃபுல்லா எடுக்க முடியல. அது எப்படியோ கீழே இருக்கிற லேயரை உடைச்சிட்டு இந்த குழாய் வழியா பீறிட்டு மேல வந்துருச்சு. ராத்திரி ராத்திரி வந்து கிராமத்தை சுத்தி தீ பந்த மாதிரி எரியுது. அதுல தண்ணி வேற அடிக்குது, கீழே இருந்து வர்ற தண்ணி, அது என்ன எரிவாயு கலந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து பீச்சி அடிக்குது. பக்கத்துல இருக்கிறதெல்லாம் பாதிக்கப்படுது, குத்தகைக்கு விடாதவனும் பாதிக்கப்படுறான். அப்புறம் தான் ஓஎன்ஜிசிக்கு எதிரான அந்த போராட்டம் வெடிச்சு, அதுல ஒரு ப்ரொஃபஸர்லாங்க, அவரெல்லாம் அந்த போராளி, அவரெல்லாம் தூக்கி உள்ள வச்சு ஏகப்பட்ட கூத்து பண்ணாங்க. இன்னைய தேதிக்கு அது டோட்டலா வந்து அது நாங்க விடவே மாட்டோம், பேண்டு. மாபெரும் ப்ராப்ளம் என்னன்னா, கிராமங்கள் வழியா போற லாரி போக்குவரத்து. சரி, கிராமங்கள் வழியா லாரி போக்குவரத்துனாங்க. இன்னைக்கு ஆல் இந்தியா லெவல்ல வந்து வட இந்தியர்கள் எத்தனையோ பேர் லாரி ஓட்டுறாங்க. அவங்க கிராமங்களுக்குள்ள வரும்போது நம்மளோட பல வாழ்க்கை முறைகள் அதுல பாழ்படும். பஞ்சாப்ல எல்லாம் அதுக்காக தாங்க எதிர்த்தாங்க. அப்படியெல்லாம் நாங்க விட முடியாதுங்க, நீங்க சொல்ற மாதிரி கிராம சபை தீர்மானத்தை போடுறான்னு போட்டான். எல்லா தொழிற்சாலையும் மூடுங்கன்னாங்க. supreme court டுக்கு போச்சு மேட்ரு. supreme court என்ன சொல்லுச்சுன்னா, கிராம சபை தீர்மானம் எங்க தீர்ப்புக்கு ஈக்குவலு, அதனால அதுல கை வைக்க முடியான்ட்டாங்க. இப்ப அது இல்லாம இருக்கு. அப்ப ரெண்டு தரப்புக்கும் நஷ்டம் வரும் இதுல. அதாவது ஆலய அமைப்பவர்களுக்கும் நஷ்டம் வரும், விவசாயிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு வரும்.
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ரோடு போட்டா எதிர்ப்பு, இது போட்டா எதிர்ப்பு, அது போட்டா எதிர்ப்பு, எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 என்கின்ற அரசியலை மட்டும். அதான் மத்திய அரசு நேற்று ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டாங்க.
tungsten போராட்டத்தை நான் வந்து முற்றிலும் ஆதரிக்கிறேன். அண்ணாமலை சொல்வது மிகப்பெரிய தவறு. என்ன காரணம்னா, வேலைவாய்ப்பு வருகிறது என்பதற்காக நீங்க உயிரை கொடுக்க முடியாது.
வளர்ச்சிங்கிறது வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது. வாழ்க்கை இல்லாம வளர்ச்சி கொடுத்து எந்த பயனும் கிடையாது, எப்போதுமே கிடையாது. அடிப்படையில் அதை நம்ம வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிடணும். இப்போ tungsten பல்வேறு தொழில்களுக்கு பயன்படுது. சாதாரண நீங்க குண்டு பல்புல பார்க்கிற இழை அது tungsten இழை தான். காலங்காலமா குண்டு பல்பு நமக்கு வழக்கத்துல இருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதை நம்ம குறைச்சிட்டே வந்துட்டோம். அதாவது tungsten தேவைப்படாத விஷயத்தை நோக்கி உலகமே போயிட்டு இருக்கு. அப்போ மாற்று சிந்தனை தான் நமக்கு வரணுமே தவிர பழைய ரூட்லயே பயணம் போறதுங்கிறது முட்டாள்தனம். அப்ப tungsten ரிசர்வ் உலகத்துல சீனால அதிகம் இருக்கு. இந்தியாவில் இருக்கிற ரிசர்வ்ல பாத்தீங்கன்னா கர்நாடகா 42% இருக்கு. மொத்த இந்தியால இருக்கிற ரிசர்வ் ஒரு கால்குலேஷன் இருக்குங்க. இந்த கால்குலேஷன்ல கர்நாடகாவும் ராஜஸ்தானும் தான் முன்னிலை வகிக்கின்றன. கர்நாடகா 42%, ராஜஸ்தான் 27%. அதாவது 69% இந்திய டங்ஸ்டனே அந்த ரெண்டு மாநிலத்துக்குள்ள இருக்கு. அப்ப அண்ணாமலை சொல்ற மாதிரி tungsten சுரங்கங்களை ஏன் அந்த மாநிலங்கள் பூரா வந்து அமைக்கக்கூடாது? அவங்க விடுறது இல்லை. முதல் முதல்ல ராஜஸ்தான்ல tungsten சுரங்கம் தோண்டினாங்க. அதுல ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனை. நம்ம எப்படி வந்து ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடுறோமோ அதே மாதிரி அங்க போராடினாங்க. bjp அப்போ அந்த போராட்டத்துல தலைமை தாங்குச்சு. கர்நாடகத்துல போராடினாங்க, வரவிட மாட்டோம்னு, வர விடல. அப்ப 69% tungsten ரிசர்வ் இருக்கிற மாநிலங்கள்ல tungsten சுரங்கம் இன்றைய தேதிக்கு கிடையாது. அதை புரிஞ்சுக்கிடணும். ஆந்திரால ஒரு 17% இருக்கு, அங்கேயும் நோ. ஆந்திரா நம்மளே மாதிரி விவசாயத்துல ரொம்ப ஒரு ரிச் மாநிலத்துல அதுவும் ஒண்ணுதான். டங்ஸ்டனுக்கு அவங்க கதவு இழுத்து மூடி ரொம்ப நாள் ஆச்சு. மகாராஷ்டிரால 9% இருக்கு, அங்கேயும் புதிய tungsten சுரங்கம் தோண்ட அனுமதி கிடையாது. மிச்சம் இருக்கிற 5% ஹரியானால இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு, உத்தரகாண்ட்ல இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இப்ப அலோவ் பண்ணியிருக்காங்க. ஹரியானா, உத்தரகாண்ட், வெஸ்ட் பெங்காலுக்கு அலோவ் பண்ணல, அவங்க விட மாட்டாங்க. அப்போ இந்த 5% இந்திய tungsten ரிசர்வ் இருக்கிற பல மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாட்டை நீங்க ஏன் குறி வைக்கிறீங்கிறதா இதுல அடிப்படை கேள்வி. எந்த நிறுவனத்துக்காக குறி வைக்கிறீங்க? ஹிந்துஸ்தான் ஜிங்க். ஹிந்துஸ்தான் ஜிங்க் யாரோட நிறுவனம்? வேதாந்தாவோட நிறுவனம். வேதாந்தாவும் அதானியும் ஒண்ணு, இது அறியாத வாயில மண்ணு. அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. என்ன காரணம்னா ரெண்டு பேருமே பண முதலாளிகள், ரெண்டு பேருமே வந்து bjpக்கு ஆதரவளிக்கிறவங்க. எல்லா கொள்கை முடிவுகளும் வளர்ச்சிக்காக எடுக்கல. அண்ணாமலை சொல்றது டூப்பு. வளர்ச்சி என்ற பெயரில் ஒரு சிலர் வளர்ச்சி அடைவதற்காக எடுக்கப்படுகிற திட்டங்கள் தான் நிறைவேற்றப்படுகிற திட்டம். அதுல வந்து tungsten ஒண்ணு.
டங்ஸ்டனுக்கு எதிராக போராடக்கூடிய மக்கள் தற்போது தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும் சட்டமன்றத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க தமிழ்நாடு அரசு அனுமதி வாங்காமலேயே இங்க வந்து டங்ஸ்டனை வந்து தோண்டி எடுக்கலாம் என்று ஒன்றிய அரசு விதிகளை பயன்படுத்தி இருக்கிறது. இப்ப இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல கொண்டு வரக்கூடிய இந்த தீர்மானத்தை பற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கிராம சபை தீர்மானம் தாங்க இதோட வலிமை வாய்ந்தது. சட்டமன்ற தீர்மானம் உங்களுக்கே தெரியும், நம்ம எத்தனையோ தீர்மானங்கள் போட்டிருக்கோம்.
எதையாவது மத்திய அரசாங்கம் கண்டுக்கிடுச்சான்னா ஒன்றும் கண்டுக்கல, குப்பை தொட்டியில் தான் போடுறாங்க. ஆனா நம்ம போடணும். என்ன காரணம்னா தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த எதிர்ப்பு அப்பதான் நம்ம தெரிவிக்க முடியும். சட்டமன்றம் தானேங்க, பீப்புள்ஸ் ரெப்ரஸன்டேஷன். நம்ம என்ன, நம்மளோட என்டையர் பாலிடிக்ஸுமே வந்து பிரதிநிதித்துவம் தான். இத்தனை லட்சம் ஜனங்களுக்கு ஒரு எம்எல்ஏ பிரதிநிதித்துவப்படுத்துறாரு. அப்ப எல்லா எம்எல்ஏக்களும் சேர்ந்து ஒரு தீர்மானம் போடும்போது அது வந்து மக்களோட விருப்பம், ஸ்டேட்டோட விருப்பம்னு கூட சொல்ல முடியாதுங்க. ஸ்டேட்டை அனுமதிக்காது, மாநிலம் அனுமதிக்காது. ஓட்டு போடுவாங்க, ஒவ்வொரு கட்சியோட வண்டவாளமும் அதுல நமக்கு தெரியும். அதுல டிபேட் நடக்கும், அப்பவும் தெரியும் இது எப்போ வந்துச்சு, அண்ணாமலை சொல்றதுல எவ்வளோலாம் தப்பு இருக்கு. ஏன்னா எதிர்கட்சியும் சொல்லும்ல, டேட்டா வச்சு சொல்லும்ல, அப்ப ஆளுங்கட்சியும் சொல்லும்ல, நான் 2018ல இருந்து சொல்லும்ல, 2022ல நீங்க என்ன பண்ணீங்கன்னு இவங்களும் கேட்பாங்கல்ல. bjp எக்ஸ்போஸ் ஆகும்ல இதுல. ஏன்னா அவங்க என்ன சொல்ல போறாங்க. அது போக கிராம சபை தீர்மானம் சட்டமன்ற தீர்மானத்தோட உயர்ந்தது. என்ன காரணம்னா அந்த கிராமத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த வாக்காளர்கள், அது வந்து கான்ஸ்டியூஷனை நரசிம்மராவ் காலத்துல கொண்டு வந்த கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட். அப்ப கான்ஸ்டியூஷன் படி வந்து கிராம சபைகளுக்கு அதிக அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கிராமத்துக்கு நல்லது கெட்டது எதுன்னு தீர்மானிக்கிற ஆற்றல், வல்லமை, அவர்களுக்கான உறுதிப்பாடு எல்லாமே கிராம சபையில தான் இருக்கு. Vested with all powers. அதுல சில லைன்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா, இப்ப ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கெல்லாம் அதுதாங்க சஜஸ்ட் பண்ணோம். கிராம சபைகள் கூடி தீர்மானம் போட்டா மிருகவதை தடுப்பு சட்டம் எங்கேயோ காணாம போயிரும்ல. மிருகவதை தடுப்பு சட்டம் வந்து ஜல்லிக்கட்டை பேன் பண்ணுச்சுன்னா கிராம சபை நடத்திட்டு போகுது. அது வந்து உள்ளூர் கல்ச்சுரல் ஸ்போர்ட் இல்லையா, உள்ளூர் பண்பாட்டு விளையாட்டு இல்லையா? அப்படிதான் நான் அதை ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தோங்க. நான் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, தமிழர்கள் வந்து விழிப்படைய வேண்டிய நேரம் அது. ஸ்டெர்லைட்ல விழிப்படைஞ்சிருக்கோம். இன்றைய தேதிக்கு வந்து மதுரை மாவட்டத்துல எங்கேயுமே இதை எல்லாருமே ஒரே குரல் தான் நிற்பாங்க. இப்ப நம்ம கடமை என்னன்னா பிற மாவட்டங்களுக்கு இதை சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா மீத்தேன்லாம் வரும்போதுங்க தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் கொதிச்சுட்டு இருந்தது. இங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது. மதுரை காவிரி பிரச்சனை அப்படிதாங்க, எல்லா மாவட்டங்களுக்கும் போய் சேராது. ஆனா நம்ம எடுத்து சொல்லும் போது அதை அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்ப ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டின் உணர்வாக அது பிரதிபலிக்கும்.
tungsten போராட்டம் என்பது ஏதோ மதுரை இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டியுடைய மக்களுடைய போராட்டம் மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பதை மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக் கூறினீங்க. ஏன்னா பிற மாநிலங்கள் அனைத்திலுமே விரட்டப்பட்ட இந்த tungsten தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்த தமிழ்நாட்டிலுமே அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து அரிட்டாப்பட்டியில் போராடக்கூடிய அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று விரட்ட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி.